ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மழைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம போன வீடியோவில் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம தெளிவாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல, வேறு ஒன்றும் கிடையாது. வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சுங்கிறதுனால தான் நம்ம இப்போ வந்து வீடியோ கொடுக்குறோம். அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவில் நம்ம மற்ற மற்ற விஷயங்களை வந்து நல்லா தெளிவாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அலாட்டு வந்து கழிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து மறுபடியும் இப்போ மருந்து போட போகிறோம். அது அம்மாவுக்கு மருந்து போடுறது, அந்த பிள்ளைய பாருங்கள், அதுக்கு என்னமோ கொடுக்குறாங்களாம். என்ன செய்றீங்க எங்கள் அம்மாவை அப்படின்னு பார்க்குது. அது வாயில் வந்து அசை எடுத்து வச்சுருக்கு, அதனால் அது சாப்பிட்டு முடிக்கிறப்பன்னு வெயிட் பண்ணுறோம். இது வந்து 2 விதமான மாத்திரை, அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு 12 ml தண்ணி கலந்து ஃபுல்லாக ஒரு சிரஞ்சு ஃபுல்லாக போட்டாச்சு. 10 ml syringe ஃபுல்லாக எடுத்து போட்டு விட்டுட்டோம். மாத்திரை போட்டால் டக்குன்னு நிற்கும். இது வந்து ரெண்டாவது டைம் போடுறோம், ஏன் நிற்கலங்கிறது தெரியல. நாளைக்கெல்லாம் வேறு ஏதாச்சும் வைத்தியம் பண்ணணும். ஆ சரி கலை, அங்கே போடுற ஒத்து வாங்க போகிற பாரு, ஏதாச்சும் முட்டி முட்டி தடத்துக்கு. இங்கே வாங்கடா, வெட்டி வச்சுட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே வா, போய் நின்றுட்டு வாங்க. இப்போ எல்லாம் எங்கே இறங்குதே? தாலாட்டு தாண்டா அறிவு. ஏன்டா இப்போ அங்கே போகிறீங்க? இங்கே பாருங்க, இங்கேருந்தே கணிச்சிரும். அங்கே வந்து கேட்டை திறக்கலை, நம்மளை ஓட்டிகிட்டு போக மாட்டாங்க, போவாதீங்கடா, இங்கே இருங்க அப்படின்னு அதான் கணிக்கும். நம்ம வந்து மணிமேகலையை வந்து வர சொல்லியிருக்கோம். நேற்று சாயந்தரம் தான் வந்து கொட்டாயை கூட்டி விட்டோம் இல்லையா, இன்றைக்கி வந்து வர சொல்லியிருக்கோம். அடியில் உள்ளதெல்லாம் கூட்டிகிட்டு நல்லா எல்லா இடத்தையும் சுத்தமாக கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் எறும்பு மருந்து வந்து போட்டு விடணும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம், மாதத்துக்கு 2 டைம் வந்து எறும்பு மருந்து வந்து போட்டு விட்றது. நம்ம கூட்டிகிட்டு காஞ்ச மண்ணில் வந்து கலந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 5 கிலோ மண், அரை கிலோ பாக்கெட்டுக்கு 5 கிலோ மண் கலந்து நம்ம போட்டு விட்ருவோம். எல்லா இடத்துலையும் அப்படியே தூண மாதிரி மண்ணில் கலந்து தூண மாதிரி ஆடு எங்கெல்லாம் படுத்துருக்குமோ கொட்டா பரணை மேலே எல்லா இடத்துலையும் வந்து போட்டு விட்ருவோம். அது வந்து ஆடு இல்லாத டயத்தில் தான் போடணும். எல்லாம் வரத்தை பாருங்கள். மறுபடி மல்பெரி தழையை வெட்டி கட்டி விட்டுட்டாங்க. நம்ம கேட்டெல்லாம் திறந்தாச்சு, எல்லாம் ஓட்டம் எடுக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கானுங்க.
கதவை சாத்திட்டு போகிறீங்களா? நான் வரேன். நம்ம தான் வந்து இப்போ வயலுக்கு போக போகிறோம். அவங்க வந்து கடைக்கு போகிற வேலை இருக்குது, கொஞ்சம் கயிறுலாம் வாங்கணும். காற்று மழைலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, கொட்டாய்க்கு வந்து கொஞ்சம் கறி வச்சு ஏதாச்சும் முட்டு கொடுக்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கயிறு வாங்கிட்டு வரேன்ப்பா, நீ பார்த்துக்க அப்படின்னாங்க. அதனால் நம்ம வயலுக்கு போயிட்டுருக்கோம். ஆ ஆ ஆ சரி, எல்லாம் நீ வந்தால் என்ன வராட்டி என்ன நான் போகிறேன் அப்படின்னு போயிட்டுருக்கானுங்க. எல்லாரும் வந்து மல்பெரி தழையை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? மணி 8 மணிக்குள்ளேயே வந்து காலமிச்சலுக்கு வந்தாச்சு. முதல் சாப்பாடு வந்து அதுங்களுக்கு மல்பெரி தழை தான் இன்னைக்கு. போட்டு உருவி தள்ளுங்க சொல்கிறேன். மல்பெரியுமே தீந்துரும் போல இருக்கு இவங்களுக்கு. வெட்டி வச்சு நிறையாவே வெட்டியாச்சு. ஏ முட்டாதரா முட்டாதரா, சத்து நாய்களும் காலி பண்ணிட்டானுங்க பாருங்க. இவனுங்களுக்கெல்லாம் டன்னு கணக்கில் தழை தேவைப்படும். இதெல்லாம் ஒரு மூளைக்கு பத்தாது. அடுத்து கொஞ்ச நேரம் பில்லு சாப்பிட்டோம். நம்ம சவுண்டோலும் மல்பெரியும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். உள்ளார போவோமா? ஆமாம், அங்கே பாதி பேர் வந்து கடலக்கொடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இதை வந்து இன்னும் இடையில வந்து ஏர் ஓட்டல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நாளில் வந்து ஏர் ஓட்டினோம்னா அது வந்து ஊற்றி எடுக்கும். ஏன்னா மண் வந்து சாஃப்ட் ஆகிடும் இல்லையா, அதனால் ஊற்றி எடுக்கும்னு சொல்லிட்டு இடையில வந்து ஏர் ஓட்டாமலே வச்சுருக்குறோம். செடி வந்து வளர்ந்துருச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் வந்து அது கையால் தான் எடுத்தாகணும் போல இருக்கு, வேறு வழி கிடையாது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து கொஞ்சம் மேய்ங்க ஒடியாங்க. எல்லாம் ஒரே நாளில் போட்ட விதை தான். அங்கெல்லாம் எப்படி இருக்குது செடி? இங்கெல்லாம் பாருங்கள், இன்னும் வந்து தரையை விட்டு ஏந்திரிக்கல. அதுவும் அந்த லாஸ்டெல்லாம் சுத்தமாக தரையை விட்டு ஏந்திரிக்கல. நம்ம ஃபஸ்ட்டு வெட்டின மல்பெரிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துளுத்து வருது. இனிமேல் இதை வந்து இடையில ஏறு ஓட்டிட்டு அடுத்தது வந்து நம்ம ஆட்டு எரு வந்து அள்ளி அந்த செடி ஓரமாக அணைச்சி விட்டால் தான் மறுபடியும் துளுக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து துளுக்கும். எல்லாம் மல்பெரியை சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து பில்லு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் காலா, அடி வாங்க போகிற நீனே. ஐயே, எல்லாரையும் நச்சு நச்சுன்னு வச்சு முட்டி பெரட்டி தள்ளுது. முட்டை முட்டில் எல்லாம் 8 அடி 4 அடி தள்ளி போய் உழுதெல்லாம் அந்த அளவுக்கு முட்டுது அது. எங்கே மரப்பாச்சி இப்போ எல்லாரையும் கூப்பிட்ற? இல்லை எல்லாம் எங்கே போகிறீங்க? லேசாக ஒரு ஒரு தூரல் போடுதுப்பா, அதுக்கு கிளம்புதாப்பாங்கிறேன். வானம் வந்து இருக்க இருக்க கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. மேய்கட்டி தங்கம். எங்கேயோ ஒரு ஒரு தூத்தை தான் போடுது. அதுக்காட்டி தலையெல்லாம் உதறி ஆகுது. இங்கே பாருங்க, ஒழுங்காக மேய்ங்க, எல்லாம் பொழுதுக்கும் பட்டினி கிடக்க வேண்டியதுதான். ஒன்று இந்த அந்தாண்டெல்லாம் கம்முன்னு மேயுது. ஒன்று கிளம்பிடுச்சுன்னா இப்போ நான் இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ஒரு 3 தூத்தல் கூட என் மேலே படலை. அதுக்கே வந்து கொட்டாவுள்ளார பூந்து நிற்கிறாங்க, அங்கே மூங்கி மரத்துக்கு அடியில் போய் நிற்கிறாங்க. இதுங்கெல்லாம் என்னத்தை செய்யறது? வீட்டுக்கு கிளம்புது பாருங்க. டேய் எங்கே வாங்க வா. ஒன்று போணுச்சுன்னா வீட்டுக்கு அந்த பள்ளத்தில் இறங்குச்சுன்னா அப்படியே கொண்டுட்டு போயிடுங்க. அங்கே வேற மணி மேலே கூட்டிகிட்டு இருக்காங்க. மயிலே இங்கே வாங்க. நம்ம போய் வளைச்சி விட்டாதான் நிற்குங்க. நானும் வளைச்சி வளைச்சி பார்த்துட்டா ஒன்றும் நிற்க மாட்டேங்குது, எல்லாம் கிளம்பிச்சுப்பா. இங்கே வாங்கடா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே ஒடியாங்க, மேய்ஞ்சிட்டு போகலாம், ஒடியாங்க. அங்கே போய் கிடக்கணும் அப்புறம் பட்னியா. அலமேலு பிள்ளைக்கு தான் இப்போ குஷியாக இருக்குது. இங்கே வாங்கடியே, ஒடியா ஒடியா ஒடியா. போது பாருங்கள், எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு மயில். மணி வந்து 9 ஆகுது. அடுத்தது ரெண்டாவது மேய்ச்சலுக்கு போகிறாங்க. தினுசு தினுசாக கேட்குறாங்க, என்ன பண்ணுறது? ஒரே தலையெல்லாம் திங்க மாட்டாங்களாம், விதவிதமாக வேணுமா. நம்ம மணி மேலே வந்து கூட்டிக்கிட்டு இருக்காங்க. பரணைக்கடையெல்லாம் கூட்டாமல் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கூட்டியாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 11:15 தான் ஆகுது. நம்ம அடை தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சாச்சு. ஆடுங்களும் வந்து ரெண்டாவது மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தா அவங்க வந்து வாங்கி வச்சுருவாங்க. மழை வருது மழை வருதுன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சி 2-3 நாளாக எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. ஆனால் வெளியிலலாம் மழை பெய்யுதுங்கிறாங்க. அதனால் மேய்ச்சிட்டு வந்துட்டாங்க. மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு மேய்ச்சிட்டு வந்துட்டாங்க. ஆ வச்சுருக்கேங்க, போட்டாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. தீவனம் அள்ளி வச்சுட்டேன், வந்து வாங்கி வைங்க. முன்னாடியே எடுத்து வச்சா எல்லோரும் வந்து தண்ணி குடிக்கிறாங்க. நம்ம தீவனத்தை எடுத்து வைக்கலாம்.
அதுதான் நான் பார்க்காம இருந்தேன். பா பா
ஓடி வாங்க ஓடி வாங்க. இன்னும் பாதி பேர் வரலையா? ஓடியா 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 தாலாட்டே. அவங்களுக்கு தீவனம் வைக்கிற டைம் மாறினதும் ஒன்றும் புரியல. சவுண்டு கேட்டதும் ஒடியாத்த பாருங்க. அலாட்டு பரவாயில்லையாங்க,
என்னமோ தெரியல, நான் தலை அறுத்து போட்டுருந்தேன்.
இன்னும் அப்படி தான் இருக்குது.
நான் கொஞ்சம் பூச்சி தண்ணியை குடிக்குதுப்பா, அதான் அந்த தண்ணியை பற்றி
என்ன காரணம்?
நம்ம புண்ணாக்கு தண்ணி, அடை தீவன தண்ணி, உப்பு கலந்து வச்சுருக்கோம்.
உப்பு கலந்து வைக்கணும்ப்பா.
உப்பு போட்டிருக்கேன்.
இதுதான் நோய் எதிர்ப்பு.
களமா சின்ன பிள்ளை தின்னா போது விடே, அதுக்கிட்ட போய் போட்டி போடுற. சின்னவங்களாம் ஏன் அங்கேயே நிற்கிறாங்க? வயிறு நம்பிடுச்சு எதுக்கு?
2, 4, 6, 8, 10, 12, 14.
நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து மூணாவது மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. நம்ம காலையில் வந்து மணிமேகலை எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு எருமருந்து வந்து கொஞ்சம் போட்டு விட்டு சொன்னோம். அவங்க வந்து எருமருந்து போட்டு விட்டுட்டு அவங்க வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 3 தான் ஆகுது. 3 மணிக்குள்ளார மூணாவது மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. மழை வருது, யாருக்கு குஷியாக இருக்கோ இல்லையோ, நம்ம வீட்டு ஆட்டுக்கு வந்து குஷியாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது மழை வரப்போகுதுன்னு 2 வேளை மேய்க்கிறது வந்து 3 வேளையும் ஆகுது, 5 வேளையும் ஆகுது. அதனால் வந்து வயிறு குறையாமல் இருக்கிறானுங்க எனி டைம். மழை நேரத்தில் ஒரு 4-5 நாளாகவே வந்து மழை வரப்போகுது மழை வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அதை நம்பிட்டு சரி சாயந்தரம் மழை வந்துடும் பட்டினி கிடந்துருங்கன்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து ஓட்டிகிட்டு போகிறதுனால 2 வேளை மேய்ச்சல் வந்து 3 வேளை 4 வேளை 5 வேளை அப்படி போயிட்டுருக்கு. அவனுங்க வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்தோம் எருமருந்து. 1.5 கிலோ எருமருந்தை வந்து நல்லா மண்ணில் கலந்து விட்டு நம்ம எல்லா இடத்துக்கும் தூவி விட்டாச்சு. அந்த செடி இருக்கிற இடத்துக்குலாம் கிடையாது, செடி இல்லாமல் ஆடுங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் படுக்குமோ கொட்டா மேலே பரணை மேலே எல்லா இடத்துக்கும் வந்து மண்ணில் கலந்து அப்படியே நம்ம உரமெல்லாம் போடுற மாதிரி தூவோம் இல்லையா, அதுமாரி எல்லா இடத்துக்கும் தூவி விட்டாச்சு. அந்த கொட்டா இந்த கொட்டா எல்லா இடத்துக்கும் போட்டு விட்டோம். மழை நாளில் வந்து மாதத்துக்கு ஒரு 3 டைம் போடுவோம். வெய்ய நாளாக இருந்துச்சுன்னா மாதத்தில் ஒரு 2 டைம் அது மாதிரி போடுவோம். இது போடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேனெல்லாம் வந்து அவ்வளோக்கு சீக்கிரம் வராது. தரையில் சின்ன சின்ன அந்த நச்சுயிர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம ஆட்டுக்கொட்டாய்க்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு மாதிரி ஏறும். அது வந்து தெரியும் நமக்கு, கோழிப்பேன் ஏறுற மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தா தெரியாது. ஆனால் ஒரு மாதிரி நம்ம நமப்பு இருக்கும், அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து மாதத்துக்கு ஒரு 2 டைம் போட்டு விட்ருவோம். அது கோழிப்பேன் ஏறுற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து அப்பப்போ ஊசி தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அடத்தீவனம்லாம் காலையிலே வச்சு முடிச்சிட்டோம். அதை வந்து ஆடுங்கள்லாம் மேய்ச்சலுக்கு போன தொட்டு மயில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க வழக்கம் போல். பாருங்க, மப்பு வந்து அப்பப்போ லைட்டாக வருது. அதாவது நேற்று என்ன நியூஸில் சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் மழை வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து மதியானம் வரும்னு சொன்னாங்க. இப்போ வந்து நாளை காலையில் வந்து மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியிலலாம் வந்து சென்னையெல்லாம் மழை பெய்யறதா சொல்கிறாங்க. அது என்னன்ட்டு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் வந்து இது வரைக்கும் வந்து மழை இல்லைப்பா.
ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்து 2 நாள் நல்லா மழை பெஞ்சுது, அவ்வளோதான். அதுலேருந்து இதேமாதிரி மப்பு போட்டுட்ருக்கு, ஊசி தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. நிறைய பேருக்கு அம்மானில் வந்து மழை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. மழையெல்லாம் இங்கே இது வரைக்கும் இல்லை. இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா 30 நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை. இது வரைக்கும் வந்து இன்னைய வரைக்கும் வந்து இது வரைக்கும் மணி வந்து பார்த்திங்கன்னா 3:15 ஆக போகுது. இது வரைக்கும் இங்கே வந்து மழை இல்லை. ஒரு 4-5 நாளாகவே மழை கிடையாது, வெயிலும் கிடையாது. அப்பப்போ வந்து லேசான ஒரு தூறல் மட்டும் போட்டுட்ருக்கு. இப்போ போய் மல்பரி தலையை வெட்டி வச்சு பயிரை வந்து கொஞ்சம் ஃபுட் பண்ணிட்டு வரப்பா, ஏன்னா சாயந்தரம் மழை வருதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறதுனால ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. வரட்டும். நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து 3வது மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வராங்க. மணி வந்து 4-5 ஆகுது. தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க. நல்லா மழையில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்கடா நீங்கள் தான். கொம்பே நீ அடி வாங்க போகிற கொம்பு. அவங்க தான் போய் மேய்ச்சிட்டு வந்து விட்டாங்க. இனிமேல் தான் அவங்க வந்து சாப்பிட்ணும். போய் படுங்கடா கம்முன்னு அமைதியா. மழை வந்து லேசாக தூறல் இப்போ தான் ஆரம்பிக்குது. பெருந்தூத்தல் ஒன்று ஒன்று இப்போ தான் வருது. அடர்தீவனத்துக்கு வந்து நிற்கிறாங்க.
அதான் கை தட்டுன்னு ரொம்ப இதாக வராங்க. நிறைய ஆடு கழி தண்ணி தான் அந்த.